இந்தியா போன்ற நாடுகள் பாதிக்கப்படுகிற இந்த பாலஸ்தீனியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை இனங்களுக்கு அங்க இப்போதைக்கு அந்த பகுதியிலே நிலப்பரப்பிலே அவங்க பெரும்பான்மை. ஆனால் இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனியர்கள் என்று பார்க்கிற போது ஆட்சி அதிகார வலிமையோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், பாலஸ்தீனியர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து நாம் கடந்து போக முடியாது. நம்மிடம் இருக்கிற மனிதநேய உணர்வை காட்டுவதற்காக நாம் இங்கே கூடவில்லை. நம்முடைய தலைமுறையை, இளம் தலைமுறையை மனிதநேய பற்றாளர்களாகவும் நீதிக்கு போராடக்கூடிய போராளிகளாகவும் வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு குரல் ஒலிக்கவில்லை. அது இப்ப மட்டும் இல்லை, நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நீங்க மேடைகளில் கேட்டிருக்க கூடும். ஈழத்திலே அப்படி ஒரு கொடூரமான படுகொலை நடந்த காலத்தில் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் மனித உரிமை என்கிற அடிப்படையில் கூட ஈழத்தமிழர்களின் பிரச்சனைகளை யாரும் பேச முன்வரவில்லை. தமிழ்நாட்டை தவிர ஆந்திராவிலோ கேரளாவிலோ எல்லா இடங்களிலும் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் இருக்கிறாங்க, வேறு பல பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் ஈழத்தில் அப்படி ஒரு இனக்கொலை நடக்கிற சூழலில் ஒரே ஒரு மாநிலத்தில் கூட மனித உரிமை மீறல் என்கிற அடிப்படையில் கூட சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை எதிர்த்து யாரும் போராடவில்லை என்பது கசப்பான உண்மை. மனித உரிமை மீறலுக்கு கூட என்ன வரையறை என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்படி மனித உரிமை ஆர்வலர்கள் இவற்றை எல்லாம் அணுகுகிறார்கள்? காவல்துறையின் அத்துமீறலை மட்டும்தான் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்று பார்க்கிறார்கள். அரசு அதிகாரிகளின் அத்துமீறல்களை மட்டும்தான் மனித உரிமை மீறல் என்று பார்க்கிறார்கள். அதிகார வர்க்கம் விதிகளை மீறுகிற போது, சட்டங்களை மீறுகிற போது, மரபுகளை மீறுகிற போது அவற்றை மட்டுமே மனித உரிமை மீறல் என்று பார்க்கிறவர்கள் இது போன்ற இனக்கொலைகளை வேடிக்கை பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே இருக்கிறது. அது மிகவும் ஆபத்தானது. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இந்தியை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் இருப்பதில்லை. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் நீட்டை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் இல்லை.
இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் மாநில உரிமைகள் தொடர்பாக யாரும் போராடவில்லை என்பதற்காக நாம் போராடாமல் இல்லை. இந்தியாவிலே பாலஸ்தீனியர்களுக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லை என்பதற்காக நாம் அமைதி காக்கவில்லை, போராடுகிறோம், குரல் எழுப்புகிறோம். அதுதான் நம்முடைய பண்பு. இதை வளர்த்தெடுத்திருப்பது தமிழ் மண், தமிழ் மண்ணில் நிலை கொண்டிருக்கிற பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.